ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறப்ப ஒரு இந்தியன் ஸ்டோரில் சப்பாத்தியை வந்து எப்படி வந்து நிமிஷமாக மிஷின்லேயே தேய்ச்சி மிஷினே வந்து சுட்டு வெளியில் தள்ளிடுது. அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அதுதாங்க இந்த கடை. பாருங்கள், இந்த மிஷினில் தான் அவர் வந்து அந்த பாருங்கள், அவர் சப்பாத்தி வந்து அந்த லெஃப்ட் ஹேண்டில் வந்து அந்த சப்பாத்தி உருண்டையை வந்து அந்த மிஷினில் அவர் போட்டாங்கன்னா அது தானாக வந்து தேய்ச்சி அந்த தவா மேலே வந்து விழுந்து நல்லா அந்த கீழே வந்து ஹீட்டை அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. விறகடுப்பு மாதிரி நெருப்பு தான் தெரிஞ்சது எனக்கு. விறகடுப்பில் தான் அந்த வேகுதுங்க நல்லா. அவங்க வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் விறகடுப்பு எரியறது. அதில் வந்து அது தானே தேய்ச்சி தானாக வந்து தவாவில் விழுந்து தானாக அது ஒரு பக்குவமாக வெந்ததும் தானாக அந்த ரோலரில் வந்து ரோல் ஆகி வெளியில் வந்து விழுந்துடுது. அதுதாங்க அந்த மாதிரி வெளியில் விழுந்த சப்பாத்தியை தான் இவங்க வந்து பேக் பண்ணி விற்கிறாங்க. ரெண்டு ரெண்டு சப்பாத்தி, நாலு நாலு சப்பாத்தி அது மாதிரி ஒவ்வொரு பேக்கில் போட்டு விற்கிறாங்க. ரெண்டு சப்பாத்தி வந்து $4 அந்த மாதிரி விலைக்கு. அப்போ வந்து ஒரு சப்பாத்தி $2. $2னா நம்ம ஊர் ரூபாய்க்கு $1ங்கிறது 80 ரூபா. ரெண்டு சப்பாத்தி 180 அந்த மாதிரி ஆகுது. இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே சட்னி வெரைட்டிஸ். அவசரமாக வேலைக்கு போகிற லேடிஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா இது மாதிரி வாங்கிக்கலாம். சட்னி, ரெடிமேட் சட்னி, சாம்பார், வத்த குழம்பு, பொரிச்ச குழம்பு அது மாதிரி எல்லாம் வச்சு விற்கிறாங்க. இதெல்லாம் நான் அவங்கள பர்மிஷன் கேட்டுட்டு தான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், தயிர் வடை சாட் வந்து $10. ரொம்ப பயங்கரமான நல்லா வந்து இந்தியன் ஸ்டோரில் இது மாதிரி விலை வச்சு விற்கிறாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட தான் நான் வந்து பர்மிஷன் கேட்டு வீடியோ எடுத்தேன். உள்ளார வந்து பன்னீர் பக்கோடா, spring roll, veg puffs, chicken puffs எல்லாமே வச்சு விற்கிறாங்க. அது ஒவ்வொன்றும் $4 $4, ஈச் $4ன்னு போட்டிருந்தாங்க. இதில் வந்து ஊறுகாய் முதல்லேருந்து விற்கிறாங்க. நான் அடுத்த வீடியோவில்.